வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் அன்பு என்ற தலைப்பில் ஒரு கவிதை. அன்பு உணர்வில் உயிர்த்திருப்பது. அன்பு உணர்வில் உயிர்த்திருப்பது. விம்மி உடையும் விழி நீரிலும், விம்மி உடையும் விழி நீரிலும், மனம் மலர்ந்து இதழ் பூக்கும் புன்னகையிலும் பூக்கும் அன்பு. விம்மி உடையும் விழி நீரிலும், மனம் மலர்ந்து இதழ் பூக்கும் புன்னகையிலும் பூக்கும் அன்பு. மௌனத்திலும் மலர்ந்திருக்கும் அன்பு. மௌனத்திலும் மலர்ந்து இருக்கும் அன்பு. சினத்திலும் சீறி பாயும் அன்பு. சினத்திலும் சீறி பாயும் அன்பு. சில நேரங்களில் சினுங்களிலும் முணுங்களிலும் முளைத்திருக்கும் அன்பு. சினத்திலும் சீறி பாயும் அன்பு. சில நேரங்களில் சினுங்களிலும் முணுங்களிலும் முளைத்திருக்கும் அன்பு. உணர்வில் உயிர்த்திருக்கும் அன்பு. உள்ளத்தில் பூத்திருக்கும் அன்பு. உணர்வில் உயிர்த்திருக்கும் அன்பு. உள்ளத்தில் பூத்திருக்கும் அன்பு. இறைவனிடமும் உருகி நிற்கும். இறைவனிடமும் உருகி நிற்கும். அன்னை வடிவில் அரவணைக்கும் அன்பு. அன்னை வடிவில் அரவணைக்கும் அன்பு. தந்தையின் வடிவில் கண்டிப்புடன் கலந்து பூக்கும் அன்பு. தந்தையின் வடிவில் கண்டிப்புடன் கலந்து பூக்கும் அன்பு. கருணை வடிவெடுக்கும் அன்பு. கடவுளாக காட்சி தரும் அன்பு. கருணை வடிவெடுக்கும் அன்பு. கடவுளாகவும் காட்சி தரும் அன்பு. இயற்கையின் அன்பு இதயம் திறக்கும். இயற்கையின் அன்பு இதயம் திறக்கும். இறைவனின் அன்பு இன்னல் தீர்க்கும். இயற்கையின் அன்பு இதயம் திறக்கும். இறைவனின் அன்பு இன்னல் தீர்க்கும். அன்பு உணர்வில் உயிர்த்திருப்பது. உயிர்களையும் பூக்க வைப்பது அன்பு. அன்பு உணர்வுகளில் உயிர்த்திருப்பது. உயிர்களையும் பூக்க வைப்பது அன்பு. மழை பொழிவதும் பூமி பூப்பதும் அன்பு. மழை பொழிவதும் பூமி பூப்பதும் அன்பு. மலை தாங்குவதும் அருவி ஆர்ப்பரிப்பதும் அன்பு. மலை தாங்குவதும் அருவி ஆர்ப்பரிப்பதும் அன்பு. மனிதம் பூப்பதும் இறைவன் தோன்றுவதும் அன்பு. மனிதம் பூப்பதும் இறைவன் தோன்றுவதும் அன்பு. முகம் அறியாமலும் முகவரி தெரியாமலும் முளைக்கும் அன்பு. முகம் அறியாமலும் முகவரி தெரியாமலும் முளைக்கும் அன்பு.
மூர்க்கத்திலும் முன் கோபத்திலும் மறைந்திருக்கும் அன்பு. முகம் அறியாமலும் முகவரி தெரியாமலும் முளைக்கும் அன்பு. மூர்க்கத்திலும் உன் கோபத்திலும் மறைந்திருக்கும் அன்பு. கண்ணீராவும் கரையும் அன்பு, செந்நீரிலும் ஓடும் அன்பு. கண்ணீராவும் கரையும் அன்பு, செந்நீரிலும் ஓடும் அன்பு. கண் கலங்க வைக்கும் கவிதை வரிகளும் கண் திறக்கும் கவிதை வரிகளும் அன்பு. கண் கலங்க வைக்கும் கவிதை வரிகளும் கண் திறக்க வைக்கும் கவிதை வரிகளும் அன்பு. அகிலம் என்ற குடை விரிந்து இருப்பதும் அன்பு. அகிலம் என்ற குடை விரிந்து இருப்பதும் அன்பு. அதில் ஆண்டவன் ஒளிந்திருப்பதும் அன்பு. அகிலம் என்ற குடை விரிந்திருப்பதும் அன்பு. அதில் ஆண்டவன் ஒளிந்திருப்பதும் அன்பு. அன்பு இன்பம் பேரின்பம் ஆனந்தம் பேரானந்தம். அன்பு இன்பம் பேரின்பம் ஆனந்தம் பேரானந்தம். நன்றி.